அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி இந்திராணி. நம்ம தேவை அப்புறம் வந்து நிறைய ஆசைகள் அப்படின்னு இருக்கிற இந்த உலகத்தில் ஆனால் பணம் அப்படின்றது ரொம்பவே முக்கியமான ஒன்று. இந்த தேவை வந்து நம்மளுக்கு முக்கியமாக தேவைப்படுது நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? ஆனால் அதுலேயும் வந்து சிக்கனம் அப்படின்றது ரொம்பவே வந்து நம்ம வாழ்வுக்கு ரொம்ப அவசியமாக இருக்கணும் அப்படின்னு நான் சொல்வேங்க. ஏன்னா ஆடம்பர செலவுகளை தவிர்க்கணும் அப்படின்னா அவசியமான செலவுகளை செய்யணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா சிக்கனமாக இருக்கணும். இப்போ ஒரு எக்ஸாம்பிளாக சொல்கிறேன். எறும்பு, குருவி இந்த மாதிரி இருக்கிறதுக்கு ஒரு ஐந்து அறிவு இருக்குங்க. ஆனால் அது கூட மழை காலத்துக்கு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் உணவுகளை வந்து நம்ம அதுங்க கூட்டில் முன்னாடியே வந்து எடுத்து வைக்கும். அதே மாதிரி தான் கொஞ்சம் நம்ம யோசித்து அவங்கள விட, அந்த எறும்பு குருவியை விட நம்மளும் வந்து எதிர்காலத்துக்கு என்னெல்லாம் வேணும் அப்படின்னு சேர்த்து வைக்கும் பழக்கத்தை நம்ம மேற்கொள்ள வேண்டும். என்னடா இவங்க வந்து உண்டியலை காமிச்சிட்டு சொல்கிறாங்களே, இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோ போட்டிருக்கோம். நம்ம ஆர்டி எப்படி பண்ணணும், எஃப்டி எப்படி பண்ணணும், சீட்டுங்க எப்படி கட்டணும், கோல்டு சீட்டு கட்டணும், பட்ஜெட் போட்டு தான் இதெல்லாம் நம்ம பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நிறைய பார்த்துருக்கோம். நம்மளுடைய சேனலில் ஒரு சின்ன சின்ன டிப்ஸாக நான் எழுதி சொல்கிறத விட இந்த மாதிரி வந்து கிச்சனில் நான் சாப்பாடு செய்ய செஞ்சேனே உங்களுக்கு கொஞ்சம் சொல்லலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நம்ம வந்து என்னெல்லாம் அவசியம் கடைப்பிடிக்க வேணும் அப்படின்னு சொல்லி அதையும் பார்க்கலாம். இப்போ ஆடம்பரம், தேவையற்ற செலவுகளுங்க, இதெல்லாம் வந்து நம்ம தவிர்த்துட்டு எச்சரிக்கையாக இருந்து சேமிக்கிறதுக்கு நம்ம பழகிக்கணும். சேமிக்காமே நம்ம பணத்தை வந்து அப்படியே கையிலேயே வச்சுருந்தோம் அப்படின்னா ஏதாச்சும் செலவு செஞ்சுருவோம். ஆனால் நாம் சேர்த்து வைக்கும் பணத்தை வந்து வீட்டிலேயே வந்து வச்சு பூட்டி வச்சுருந்தாலும் அதனுடைய பிரயோஜனம் இல்லை. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சிறு சேமிப்பு திட்டமில் சேமிக்கும்போது நமக்கு நிறைய பணமாக வந்து வட்டியோடு சேர்ந்து நமக்கு வரும். இன்றைக்கி என்னுடைய சமையலில் வந்து என்னெல்லாம் பண்ண போகிறேன் அப்படின்னா, வரகரிசி பொங்கல் கொஞ்சம் பண்ணலான்னு சொல்லி ஊற வச்சுருக்கேன். அப்புறமா குழந்தைங்களுக்கு பாஸ்தா கேட்குறாங்க. அந்த பாஸ்தாவும் வந்து கொஞ்சம் உடம்புக்கு நல்லதாக வந்து நிறைய கொஞ்சம் காய்கறிகள் போட்டுட்டு கொஞ்சமாக பாஸ்தா அதை கொஞ்சம் போட்டு செய்ய போகிறேன். புதுசாக ஒரு உப்பு ஜாடி ஒன்று வாங்கியிருந்தேன். அதையும் வந்து ஷோ பண்ண, ஏன்னா வந்து சின்ன ஜாடியில் தான் நான் போட்டு வச்சுருந்தேன். அது சீக்கிரம் சீக்கிரம் காலி ஆகிடும். சீக்கிரம் வந்து காலி ஆகிடுச்சு அப்படின்னா காலியாகவே உப்பு டப்பா இருக்கக்கூடாது, கொஞ்சம் பெருசாக வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பெருசாக தான் வாங்கியிருக்கேன். நல்லா இருக்கா என்ன அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நான் முருங்காய் சாம்பார், முருங்காய் கத்திரிக்காய் போட்டு சாம்பார் வைக்க போகிறேன். அதுக்கு குக்கரில் பருப்பு கழுவி போட்டு நான் தக்காளி ஒரு நாலு தக்காளி போட்டு அதுக்கு வச்சிடுறேன். இந்த பாத்திரம் வந்து வந்து காய்ங்க அரைக்கிறதுக்கு அதே தான் யூஸ் பண்ணி எடுத்து அதில் போட்டுட்டு திரும்ப எடுத்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். குக்கரும் வந்து வச்சாச்சு. பாஸ்தா ஒரு பக்கம் வேக வச்சு வச்சுருக்கேன். விசிலும் வந்துடுச்சு. ஒரு பக்கம் காய்கள் வந்து வேக வைக்க வச்சிடுறேன். முருங்காய் சாம்பார் பண்ணுறதுக்கு தாளிப்பு கொடுத்துட்டு முருங்காய் சாம்பார் நம்ம முருங்காய் காய்ங்கள்லாம் போட்டு செய்கிறோம். அதனுடைய கலர் வந்து மாறாமல் இருக்கணும். அப்போ தான் வந்து அது சத்து அப்படியே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு சாம்பார் வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா, எல்லாம் கூட்டி வச்சுட்டு கொஞ்சம் கடைசியில் இறக்குறதுக்கு முன்னாடி புளி ஊற்றி கொதிக்க வச்சு இறக்குவாங்க. பெரும்பாலும் அப்படி தான் நிறைய பேர் செய்கிறாங்க. ஆனால் நீங்கள் காய்ங்கெல்லாம் வதக்கிட்டு புளியை வந்து நீங்கள் அந்த காய் வதக்கின டைமில் நீங்கள் ஊற்றிட்டீங்க அப்படின்னா அந்த காயோட கலர் அப்படியே இருக்கும், சத்தும் வந்து உங்களுக்கு அதுலேருந்து போகாது அப்படின்னு சொல்லி நான் பார்த்தேன் ஒரு இதுவில். அதே மாதிரி தான் செஞ்சேன். காய்ங்க வந்து கலர் மாறலை, அப்படியே தான் இருந்துச்சு. ஒரு பக்கம் வாழைக்காய் பொரியல் வந்து பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் முருங்கைக்காய் சாம்பாருக்கு, ஒரு பக்கம் வாழைக்காய் பொரியல். எனக்கு வந்து சிக்ஸ் தேர்ட்டிக்கெல்லாம் எனக்கு எல்லா வேலையும் முடிஞ்சிடும். கிச்சன்லேருந்து வெளியே வந்துடணும், அப்படியே பாத்திரம் கழுவணும், கிச்சன் துடைக்கணும் அப்படின்னா செவன் ஓ கிளாக்கு இந்த மாதிரி வந்து செஞ்சு நான் பண்ணிக்குவேன். இந்த காய் வேக வைக்கிற கலர் டிப்ஸ் சொல்லலான்னு சொல்லிட்டு தான் இது கொஞ்சம் நான் சென்டரில் இது விட்டேன். பாஸ்தாவும் ரெடி பண்ணி குழந்தைங்களுக்கும் கொஞ்சம் கொடுத்துடலாம் அப்படின்னு. ஏன்னா நம்ம செய்கிற சாப்பாடே வந்து இது கொஞ்சம் அது கொஞ்சம் சாப்பிட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோன்னு வச்சுக்கோங்க. அங்கே வந்து நம்ம கிரெடிட் கார்டு, இந்த டெபிட் கார்டெல்லாம் வந்து நீங்கள் எடுத்துன்னு போகாதீங்க. ஒரு முக்கியமான டிப்ஸ். மாறாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு பட்ஜெட்டுன்னு வந்து போட்டு வச்சுருக்கோம், வெளியே போனால் என்ன செலவு பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த பணத்தை வந்து நீங்கள் எடுத்துன்னு போங்க. ஏன்னா அந்த பணம் மட்டும்தான் செலவாகும். அதனால் இப்போ செலவு மற்றும் சேமிப்புக்கு அப்படின்னு சொல்லி தனியாக ஒரு அக்கௌண்ட் வச்சுக்கோங்க. மாதந்தோறும் என்ன பண்ணலாங்கன்னா, உங்கள் சேமிப்பு அப்படின்னு நீங்கள் பண்ணுற தொகையை வந்து நீங்கள் எழுதணும். ஒவ்வொருத்தர் ஃபோன்லேயே வந்து டைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதை விட நீங்கள் கையில் எழுதுனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓ இவ்வளோதான் செலவு பண்ணிக்கிறோமா அப்படின்னு சொல்லி ஒரு கஷ்டத்தோடு நீங்கள் எழுதுவீங்க. அப்போ இன்னொரு முறை அந்த செலவை வந்து செய்ய மாட்டீங்க. இப்போ வாங்க முடியாத ஒரு பொருள் இருக்குது, அதிகமாக காசாகுது, அதிக செலவு செய்யணும் அப்படின்னா அந்த பொருள் வாங்க வேண்டாம். ஒரு முறை நீங்கள் யோசனை பண்ணி வச்சு வாங்கணுமா வேணாமான்னு பத்து முறை யோசனை பண்ணி வாச்சு வாங்கலாம். இந்த ஒரு டிப்பை வந்து உங்களுக்கு முக்கியமாக சொல்லணும் அப்படின்னு நான் நினச்சேன். அதுக்கப்புறம் வந்து இப்போ அதிகப்படியாக நம்ம செலவு செய்கிறோம் அப்படின்னா அது வந்து ஒரு பொதுவான ஒரு பிரச்சனையாக மாறி வீட்டிலேயே வந்து ஒரு பிரச்சனையாகிடுது. நீ நிறைய செலவு பண்ணுற, நான் செலவு பண்ணுறேன், அந்த மாதிரி உங்கள் செலவுகளை கட்டுப்படுத்தணும் அப்படின்னா நான் சொன்ன இந்த சில குறிப்புகள்லாம் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். அப்போ வந்து வீட்லேயும் பிரச்சனை இருக்காது. இந்த பண சிக்கல்கள் அப்படின்னு சொல்கிறேன் இல்லைங்களா, அதையும் வந்து தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்படியே வந்து உங்கள் வருமானம் அப்படி வந்து உங்கள் செலவுகள் அப்படின்னு சொல்லி நீங்கள் அதை வந்து பாயிண்ட் நோட் அவுட் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி பண்ணுங்கள். எவ்வளோ வருமானம் வருது, எவ்வளோ செலவு வருது, எப்படின்னா உங்கள் வருமானம் எவ்வளவோ அதுக்கேற்றாற் போல் பட்ஜெட் போட்டு செலவு செய்யுங்க. அதிக பணம் சேமிக்க முடியும். நான் எல்லா வீடியோவிலும் அதுதான் சொல்கிறேன். இன்னியோட என்னோட சமையல் வேலை சீக்கிரமாக ஃபினிஷ் ஆகிடுச்சு. உங்கள்கிட்ட பேசிக்கினே நான் எப்படி செஞ்சேனோ தெரியல. வாழைக்காய் பொரியல், முருங்கைக்காய் சாம்பார், சுட சுட சோறு. குழந்தைங்க வந்து கொஞ்சம் இது கேட்குறாங்கங்க, பாஸ்தா கேட்டாங்க. அதனால் வந்து அவங்களுக்கு பாஸ்தாவும் வந்து நான் ரெடி பண்ணிட்டேன். நான் சொன்ன மாதிரி பாருங்கள், அந்த காயங்கள்லாம் வந்து அந்த கலர் வந்து அப்படியே இருக்கும். நிறைய வந்து அந்த முறை கலர் கம்மியாக வர மாதிரி இருக்காது. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். என்னுடைய லஞ்சும் குழந்தைங்களுக்கு தேவையான மத்தியானத்துக்கும் சாப்பாடு ரெடி. இந்த டிப்ஸு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.